Hello everyone, welcome to Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞரின் வீடு வழங்கும் திட்டத்தில் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று லேட்டஸ்ட்டாக தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் பிரபலமான ஒரு ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞரின் kanavu illam அப்படின்னு சொல்லிட்டு இது கடந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திட்டத்தோட ஒரு முக்கிய நோக்கம் மற்றும் குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிசை இல்ல தமிழகத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே உருவாக்கணும் அப்படிங்கிறது இதோட நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த ஆறு ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது இந்த ஃபினான்சியல் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இதுக்கான ப்ராசஸிங் எல்லாமே நடந்து முடிஞ்சுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சம் பேர் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட லிஸ்ட் இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கும் அந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் ஒரு பயனாளியாக இருக்கீங்களா இல்லையா, ஸோ உங்கள் கிராமத்தில் யார் யாரெல்லாம் இந்த வருஷம் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து உங்கள் ஊராட்சியில் போயிட்டு நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ மேலும் புதிய அப்டேட் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா வருகின்ற மார்ச் மாதத்திற்குள்ள ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் காங்கிரீட் வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இந்த திட்டத்தின் கீழே இந்த வருஷம் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் காங்கிரீட் வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும், அதாவது ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இப்போ முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா கலைஞரின் கனவில்ல திட்டத்தில் மார்ச் மாதத்திற்குள் பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி பத்தொன்பது லட்சம் வீடுகள் வழங்கப்படும். ரூபாய் மூணாயிரத்தி ஐநூறு கோடியில் வீடுகள் கட்டப்பட்டு வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை தகவல் வெளியிட்டுள்ளது. தலா ஒரு வீட்டிற்கு மூணு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி பத்தொன்பது லட்சம் வீடுகள் கட்டும் பணி எண்பத்தி ஐந்து சதவீதம் முடிந்துள்ளது. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என்பதே இதன் நோக்கமாகும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு எண்பத்தைந்து பர்சன்டேஜ் வந்து வீடுகள் அதாவது யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. ஸோ பேஸ்மெண்ட் போடுறது முதற்கொண்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான முதல்கட்ட பணிகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வீட்டுக்கு யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு சேக்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வருகின்ற மார்ச் மாதத்திற்குள்ளே அவங்களுக்கு கம்ப்ளீட் ஒர்க், அதாவது ஃபுல்லாகவே வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஒவ்வொரு ஸ்டேஜுக்கான அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு கோடி, அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் வந்து இந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமே பார்த்தீங்கன்னா இது ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தைந்துக்குள்ளே நீங்கள் ஒரு குடிசை வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் ஒரு பயனாளியாக சேர்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறில் ஒரு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு உங்களோட ஊராட்சி மன்ற தலைவர் அல்லது பிரதிநிதி அணுகுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்த வருடம் உங்களுக்கு இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் பயனாளியாக வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.